நண்பர்களே, இவ்வளவு நேரம் அஹ்ல பைத்துகளுடைய அவர்களுடைய மஹப்பத்தை நம்முடைய கல்விலே ஏற்றி வைத்தார்கள். ஒரு ஞாபகம் வருது, அதை சொல்லிட்டு அப்புறம் தர்ஜுமாவின் பக்கம் வருகிறேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்துக்கு பிறகு சஹாபாக்களோட பெருமானார் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் ஒரு காலம். பூமிக்கு மேலே எல்லா சஹாபாக்களும் பெருமானாரை பார்க்கக்கூடிய நசீபை பெற்றவர்கள். எப்படியெல்லாம் பார்த்துருப்பாங்க பெருமானாரை, சொன்னாங்க இல்லைங்களா? ஒவ்வொரு சஹாபியும் எப்படியெல்லாம் பார்த்தாங்க பெருமானாரை, எப்படி எப்படியோ பார்த்தாங்க, எப்படி எப்படியெல்லாம் எந்த கண் கொண்டு பார்க்க முடியுமோ அப்படியெல்லாம் பார்த்தார்கள் சஹாபாக்கள். அதனாலதான் சஹாபியுடைய அந்தஸ்தை யாரும் ஏற்ற முடியாது. ஒரு சஹாபின்னு யாரும் யாரையும் சொல்லிக்கவே முடியாது அவங்களுக்கு பிறகு. அப்போ பெருமானாருடைய வஃபாத்திற்கு பிறகு எல்லாருடைய மனசுலையும் கவலை இருக்குமா இருக்காதுங்களா? எந்த ஜாத்து, அந்த ஜாத்தை இந்த கண் கொண்டு உலகிலே வாழக்கூடிய காலத்திலே, பூமியில வாழக்கூடிய காலத்திலே இந்த கண் கொண்டு பெருமானாருடைய ஜாத்தை பார்த்த சஹாபாக்கள் அவங்க மறைவுக்கு பிறகு அவங்களுடைய துக்கம் எப்படி இருக்கும் சொல்லுங்க? பெருமானார் மறைஞ்சதுக்கு பிறகு பெருமானாருடைய துக்கம் சஹாபாக்களுடைய தொண்டைகளை அடைத்து கொண்டிருந்தது வருஷ கணக்கில். அப்ப ஒரு தடவை ஹஜ்ரத் சித்தீக் நாயகம் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு தடவை சஹாபாக்களுடைய அந்த ஏக்கத்தை பார்க்கறாங்க. பெருமானாரை பார்க்க முடியவில்லையே அப்படிங்கிற அந்த ஏக்கத்தை பார்த்துட்டு சித்தீக் நாயகம் சொல்றாங்க சஹாபாக்கள்கிட்ட, தோழர்களே, பெருமானாரை பார்க்க முடியலன்ற கவலை உங்களுக்கு இருக்கிறத நான் பார்க்கிறேன், ஏன் கவலைப்படுறீங்க? அவர்களுடைய ஆள், அவர்களுடைய பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்கள பெருமானாரை பாருங்கள்னு சொன்னாங்க. நண்பர்களே, யார் சொன்னது? சித்தீக் நாயகம். என்ன பாருங்கன்னு சொல்லல. சித்தீக் நாயகம் ரசூலுல்லாவை பார்க்கறதுனா என்ன பாருங்கன்னு சொல்லல. ஆனா அதே சித்தீக் நாயகம் ஹிஜ்ரா ஹிஜ்ரத் தோ மினிட் ரெண்டு நிமிஷம் பெருமானாரோட அந்த இதுல போகும்போது, ஹிஜ்ரத்துக்கு போகும்போது குகையில ஒரு நாள் ரெண்டு மூணு நாள் இருந்தாங்க இல்லைங்களா?
वल्लाह बोलिए आप, मगर आप जरा आराम से बोलिए आप।
அந்த இருந்த பரக்கத்து மதீனாவுக்கு போகும்போது வரலாறுல எழுதக்கூடிய எழுதுகிறார்கள், இவர்களும் பெருமானாரும் ஒரே தோற்றத்தில் இருந்தாங்க.
கண்டுபிடிக்க முடியல மதீனாவாசிகளால யாரு ரசூலுல்லாஹ், யாரு. ஏன் பெருமானாரோட ஒரே இடத்துல மூணு நாள் இருந்த அபூபக்கர் சித்திக் பெருமானாருடைய கோலத்துல மாறிட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்ப என்ன செய்யறாங்க? சித்திக் நாயகம் ஒரு கொடை எடுத்து ஒரு துண்டு எடுத்து பிடிக்கிறாங்க பெருமானார் மேல. அவங்க ரசூலுல்லா, நான் அபூபக்கர் சித்திக் விளங்கிக்கங்கன்னு காமிக்கிறாங்க. அந்த அபூபக்கர் சித்திக் என்ன பாருங்கன்னு சொல்லல, ஹுசைனை பாருங்க, ஹுசைன் பிள்ளைங்களை பாருங்கன்னு சொன்னாங்க. இமாம் ஹசன் ஹுசைனையும் அவங்க பிள்ளைங்களையும் பாருங்க, அவங்கள என்ன பாருங்கன்னு சொன்னாங்க. யார? பெருமானாரை பாருங்கன்னு சொன்னாங்க சித்திக் நாயகம். அன்பர்களே, இவ்வளவு நேரம் நம்முடைய உள்ளத்திலே இமாம் ஹுசைனுடைய பெருமானாருடைய பேரை பிள்ளைகளுடைய முஹப்பத்தை உயர்த்துவதற்காக வேண்டி பெருமானார் இங்கே வந்தார்கள். அவங்க வந்து உயர்த்தினாங்க. இவ்வளவு நேரம் நம்ம உள்ளத்துல உயராது, யார் வந்து உயர்த்துறது? பெருமானார் நேரடியாக இங்கே வந்து நம்முடைய உள்ளத்திலே இமாம் ஹுசைனுடைய அந்தஸ்தை உயர்த்தினார்கள், முஹப்பத்தை உயர்த்தினார்கள். நீங்களும் நசீபாலின்னு சொன்னாங்க. எங்க இருக்கு கிருஷ்ணாபேட்டை? அன்பர்களே, நாம எங்க இருக்கிறோம்? நசீபாலிகள் நாம். விளங்கிக் கொள்ளுங்கள். எந்த இடத்துல உட்கார்ந்துட்டு எல்லா காபிர்கள் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் இமாம் ஹுசைனை கொண்டாடக்கூடிய நசீபை இமாம் ஹுசைனுடைய பிள்ளைய வச்சுக்கிட்டு அல்லாஹ் நம்ம கொடுத்திருக்கான்னு சொன்னான். அன்பர்களே, நாம் பாக்கியசாலிகள், பாக்கியசாலிகள், எல்லா வகையிலும் பாக்கியசாலிகள். இமாம் ஹுசைனை கொண்டாடக்கூடியதிலையும் பாக்கியசாலிகள், இமாம் ஹுசைனுடைய பிள்ளையோட உட்கார்ந்துட்டு கொண்டாடுறதையும் பாக்கியசாலிகள். பத்து நாளா பார்த்தோம், எல்லாரும் சத்தம் போட்டாங்க. ரோட்ல எங்க போனாலும் யா ஹுசைன் யா ஹுசைன் இதே சத்தம் தான். நான் யோசிச்சு பார்த்த ஒரு நாள் ரோட்ல போகும்போது பயானம் முடிச்சுட்டு போறேன், போகும்போது வெளியில சத்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அல்லாட்ட சொன்ன, ரப்பே யா ஹுசைன் யா ஹுசைன் சத்தம் போடுறாரு, அவர் முஹப்பத்தே ஹுசைன்ல தான் சத்தம் போடுறாரு. ஆனா அந்த ஹுசைனுடைய புள்ள பக்கத்துல இருந்து எங்களை யா ஹுசைன் சொல்ல வச்சு ரப்பே, எங்களை யா ஹுசைன் அவங்க புள்ள பக்கத்துல உட்கார்ந்து சொல்ல வச்சு ரப்பே உனக்கே எல்லா புகழும் சொன்ன. நண்பர்களே, பாக்கியசாலிகள் நாம், நிச்சயமாக நாம் பாக்கியசாலிகள். இமாம் ஹுசைனை கொண்டாடக்கூடிய பாக்கியசாலிகள், அவர்களுடைய பிள்ளைகளின் அருகிலிருந்து கொண்டாடக்கூடிய பாக்கியசாலிகள். எவ்வளவு நேரம் சொன்னாங்க அன்பர்களை. சுருக்கமாக நம்ம லெப்ப பற்றையில் ஒரு வழக்கம் இருக்கு, அந்த காலத்திலிருந்து நூற்றாண்டு காலமாக இருக்குது. இந்த மாசம் வந்துட்டா சர்பத்து கலைச்சி கொலக்கட்டை போட்டு இமாம் ஹுசைனுடைய முஹப்பத்தில் செய்பவர்கள். இமாம் ஹுசைனுடைய முஹப்பத்தில் சர்பத்து கரைச்சி ஓதுறவங்க முஹல்லாவுக்கு அல்லாஹ் என்ன கொடுத்தான்? இமாம் ஹுசைனுடைய பிள்ளைய அல்லாஹ் அனுப்பி வச்சான். நீ சர்பத்து கரைச்சி உங்க வாப்பா ஓதுனாரு, உங்க பெத்தாப்பா ஓதுனாரு, எல்லாரும் ஓதுனாரு. நான் என்ன செய்யறேன் தெரியுமா? ஏன் ஹுசைனுடைய பிள்ளை அங்க வர வைக்கிறேன் நாங்க பெருமானார்.
உன் மஹப்பத் உன் கல்புல இமாம் ஹுசைனுடைய மஹப்பத் வளர்றதுக்கு நான் வந்து பேசுறேன் நாங்க பெருமானார். நண்பர்களே, அதனால் இவ்வளவு நேரம் நம்முடைய உள்ளத்திலே இமாம் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மஹப்பத் அன்பர்களே ஒரு நேரம் என்ன சொன்னாங்க, எப்படியெல்லாம் சொன்னார்கள் அன்பர்களே. சுருக்கமாக சஹாபாக்களுடைய வாழ்க்கையை சொன்னார்கள். அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்பர்களே, ஈமான் ஈமானுடைய உயிர் ரொம்ப நேரம் சொன்னாங்க. ஒவ்வொரு வஸ்துக்கும் உயிர் இருக்கு, நிறைய சொன்னாங்க, நிறைய விளக்கம், அதெல்லாம் சொல்ல முடியாது என்னால, சொல்றதுக்குள்ளே நாக்கு இல்லவா இல்லை என்கிட்ட. அன்பர்களே, எல்லாவற்றுக்கும் உயிர் இருக்கு. ஈமானுடைய உயிர் என்ன? யா ஹுசைன் சொன்ன உடனே உன் கல்பு ஆடுதா பாருன்னாங்க. யா ஹுசைன் சொல்லும் போது உன் கல்புல ஒரு துடிப்பு வருது, ஒரு ஏக்கம் வருதுன்னு சொன்னா விளங்கிக்க உனக்கு ஈமான் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஏ ஈமானுடைய உயிர் உன் கல்புல இருக்குது, ஹுசைனுடைய மஹப்பத் உன் கல்புல இருக்கு, பெருமானாருடைய பேர பிள்ளைகளுடைய மஹப்பத் உன் கல்புல இருக்குதுன்னு சொன்னா உண்மையான ஈமான் கிடைச்சதை நீ கொண்டாடுன்னு சொன்னாங்க. அன்பர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பெருமானாருடைய பேர பிள்ளைகளை கொண்டாடக்கூடிய நசீபை நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அன்பர்களே, சஹாபி சொன்னார்கள், ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்க? ஆலே ரசூலுடைய மஹப்பத்தில, இமாம் ஹுசைனுடைய மஹப்பத்தில நீ ஒரு நாள் நீ வாழுவாயானால் அல்லாஹ் உனக்கு என்ன நசீபை கொடுக்கிறான் தெரியுமா? ஒரு வருஷம் நஃபிலான வணக்கங்களை ஒரு வருஷம் முழுவதும் ஒரு மனிதன் செஞ்சு அவனுக்கு என்ன நசீபு கிடைக்குமோ, ஒரு நாள் நீ இமாம் ஹுசைனுடைய மஹப்பத்தில ஒரு நாள் நீ கிடைக்கும் போது அல்லாஹ் கொடுக்கிறான்னு சொன்னான். யார் சொன்னது? சஹாபி சொல்கிறார்கள். அன்பர்களே, அதனால இமாம் ஹுசைனுடைய முஹப்பத் கல்வில இல்லைன்னு இந்த மாசம் வந்த உடனே அன்பர்களே, இந்த மாசம் வரும்போதே இமாம் ஹுசைனுடைய கம் நம்முடைய உள்ளத்துல வருகிறது. ஏக்கம் இல்லாம இருக்க முடியாது. ஏன்? அவங்க போட்ட பிச்சை, அவங்க குடும்பம் அன்று அவர்கள் தன்னை அர்ப்பணித்தின் காரணமாக இவ்வளவு பேர் இன்னைக்கு கிருஷ்ணாம்பேட்டில் காபிர்கள் மத்தியில மூமினா முஸ்லிமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நம்ம பிள்ளைகள் இன்னைக்கு முஸ்லிமா பிறக்குதுன்னு சொன்னா இமாம் ஹுசைன் போட்ட பிச்சை அது. இன்னைக்கு ஏன் புள்ள உங்க புள்ள இஸ்லாத்துல பிறக்குது, ஈமான்ல பிறக்குது, பிறந்த உடனே கலிமா சொல்லுதுன்னு சொன்னா இமாம் ஹுசைன் போட்ட பிச்சை அது. என்பர்களே, எப்படி மறக்க முடியும்? எங்களுடைய உள்ளத்திலிருந்து எப்படி போகும் இமாம் ஹுசைனுடைய மஹப்பத்? எப்படி போக முடியும்? நாங்க வாழ்றது அவங்க பிச்சையில, எங்க கல்வில இருக்க ஈமான் அவங்க போட்ட பிச்சை, எங்க பிள்ளைகள் வாழ்றது அவங்க பிச்சை, எங்க பிள்ளைகளுடைய உள்ளத்துல இருக்கிற ஈமான் அவங்க போட்ட பிச்சை அது என்பர்களே. அதனால் நிஜமா சொன்னாங்க, அந்த முஹப்பத் நம்முடைய கல்வில இருக்குது இல்லைங்களா, பாக்கியசாலிகள்னு விளங்கிக்கங்கன்னு சொன்னாங்க. அன்பர்களே, சஹாபாக்கள் எப்படி எல்லாம் மதித்தார்கள் சொன்னாங்க. ஹசனைன் நாளைன், என்ன அழகான விளக்கம் அன்பர்களே. ஹசனைன்னா யாருக்கு சொல்றது? இமாம் ஹசன், இமாம் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஹசனைன் கரீமைன்னு பேர்.
அதே நேரத்தில் இன்னொரு விளக்கத்தை சொன்னாங்க. அவங்களுடைய அந்தஸ்து சுருக்கமா சொன்னாங்க ஒரே சம்பவத்தில். இமாம் ஹசன் இமாம் ஹுசைனுடைய அந்தஸ்து என்ன எல்லாரும் விளங்க முடியாது இல்லைங்களா? பெருமானாரே வந்து விளக்கினார்கள். சொன்னாங்க. அப்போ என்ன சொன்னாங்க? நாளைன் அது பெருமானாருடைய செருப்பு. முதல்ல என்னவா இருந்துச்சு? சாதாரண தோல், ஒரு ஆடு மாடு ஒட்டகத்து தோல். அது அந்த தோல் தோலாக இருக்கின்ற வரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித பாதங்களை அந்த தோல் தொடுகின்ற வரை அதுக்கு எந்த மரியாதையும் இல்லை. சாதாரண தோல், யானை பார்த்தா தோலுன்னு சொல்லுவாங்க. ஆட்டு தோல், மாட்டு தோல், ஒட்டக எதுனாலும் சொல்லலாம். தோல் தான் அது. ஆடு ஆட்டு தோலாக இருந்தால் ஆட்டு தோல் சொல்ல போறோம். வேற அன்பர்களே, சாதாரண தோல். ஆனால் அது அந்த தோல் செருப்பாக மாறி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பாதங்களிலே, புனிதமான பாதங்களிலே எப்பொழுது அதை அணிந்து கொண்டார்களோ, அந்த செருப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது அணிந்து கொண்டார்களோ அந்த செருப்பினுடைய மரியாதை என்ன தெரியுமா? நாளைன் ஷரீஃபைனுடைய மரியாதை என்ன தெரியுமா? அது எங்கே? அதனுடைய அந்தஸ்து எங்கே? சொன்னார்கள், இந்த உலகிலே வாழக்கூடியவர்கள், ஏற்கனவே வாழ்ந்தவர்கள், கியாமத் வரை வரக்கூடிய யாராக இருக்கட்டும், பெருமானாருடைய நாளைன் ஷரீஃபுடைய உண்மையான அந்தஸ்தை முழுமையாக விளங்கியவர் யாரும் இருக்க முடியாது. ஏன்? பெருமானாருடைய காலடியில ஓட்டினது அது. அதனுடைய அந்தஸ்து என்ன தெரியுமா? அல்லாஹ் அதை எங்க வச்சான் தெரியுமா? அல்லாஹ் அதை எந்த அந்தஸ்திற்கு அந்த செருப்புகளை உயர்த்தினான்னு தெரியுமா? எங்க கொண்டு போனா அல்லாஹ்? மேராஜிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்கிறார்கள். காலில் அவங்களுடைய புனித நாளைன் ஷரீஃபைனை அறிந்தவர்களாக செல்கிறார்கள். போகும்போது எங்க கொண்டு போறான் அல்லாஹ்? பூமியிலிருந்து முதல் வானத்துக்கு கொண்டு போனான், இரண்டாவது வானம், மூணாவது வானம், இப்படியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்கிறார்கள். கடைசியில அல்லாஹ்வுடைய அரிசுக்கு போகும்போது அங்கே பெருமானார் அதை கலட்ட நினைக்கிறார்கள். செருப்பை கழட்டிட்டு வாங்கணும் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொன்னானே, நபிக்கு அல்லாஹ் சொன்ன கலட்ட நினைக்கும் போது அல்லாஹ் சொல்கிறான், தகத்தம் பினா இலைக யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், என் அரிசி ஒரு பக்கம் இருக்கட்டும் யா ரசூலல்லாஹ், உங்களுடைய செருப்பினுடைய மரியாதையை நீங்கள் காலில் அணிஞ்சிருக்கீங்களே அந்த செருப்பினுடைய மரியாதையை நான் மொத்த சமுதாயத்திற்கும் மொத்த மஹ்லூக்கிற்கும் எல்லாத்துக்கும் நான் காக்கா காமிக்க ஆரம்பிக்கிறேன். யா ரசூலல்லாஹ், அதை அணிந்தவர்களாக வாருங்கள். உங்களுடைய புனிதமான செருப்புகள் என்னுடைய அரிசின் மேலே இருக்கட்டும். எல்லோருக்கும் அரிசி என்னுடைய அரிசி தான் ஆக மேலே. எல்லா நபிக்கும் எல்லா வலிக்கும் எல்லாருக்கும் அரிசிக்கு மேலே எதுவும் இல்லை, அரிசி தான் ஆக உயர்ந்தது. ஏன்? அது அல்லாஹ்வுடைய அரிசி, அதனால நான் உயர்த்தி வச்சிருக்கிறேன். ஆனால் அந்த அரிசை உங்களுடைய செருப்புக்கு கீழே ஆக்குங்கள் அல்லாஹ் சொன்னான். அப்ப செருப்பினுடைய அந்தஸ்து என்ன?
செருப்பு கொஞ்ச காலம் பெருமானாருடைய பாதங்களை தொட்டு கொண்டிருந்தது. அதனுடைய அந்தஸ்து என்ன? அரிசுக்கும் மேலே அதனுடைய அந்தஸ்து. அல்லாஹ் டிக்ளேர் செய்யறான், மொத்த பேருக்கும் அல்லாஹ் டிக்ளேர் செய்யறான், உங்க செருப்பினுடைய அந்தஸ்து ஏன் அரிசுக்கு மேல நான் ஆக்கி வச்சிருக்கேன்னு அல்லாஹ் சொல்கிறான். இதமா சொன்னாங்க, பெருமானார் சிறிது காலங்கள் அணிந்த அந்த செருப்பினுடைய மகத்துவம் இதுவாக இருக்கும் என்று சொன்னால் அவர்களுடைய புனித பாதங்களுடைய மகத்துவம் எதுவாக இருக்க முடியும்? அவங்களுடைய புனித பாதங்களுடைய மகத்துவம் எதுவாக இருக்க முடியும்? அவருடைய கால்களுடைய மகத்துவம் எதுவாக இருக்க முடியும்? அவர்களுடைய புனிதமான உடலுடைய பாக்கியம் எதுவாக இருக்க முடியும்? இப்ப பெருமானார் காண்பிக்கிறார்கள், என் செருப்புக்கு இந்த அந்தஸ்து அல்லாஹ் கொடுத்தான்னு சொன்னா ஞாபகம் வச்சுக்கங்க, என்னுடைய பேரப்பிள்ளை ஹுசைனையும் ஹசனையும் நான் என்னுடைய இரண்டு தோல் புஜத்தின் மீது உட்கார வைக்கிறேன். என்னுடைய உடலின் மீது இமாம் ஹுசைன் அவர்களை உட்கார வைத்து அவங்க அந்தஸ்தை உனக்கு காமிக்கிறேன்னு சொன்னா, நான் டிக்ளேர் செய்யறேன்னு சொன்னா அவங்களுடைய அந்தஸ்து எதுவாக இருக்க முடியும் என்பதை பெருமானார் நிரூபித்தார்கள். நண்பர்களே, செருப்பு கொஞ்ச நேரம் இருந்த செருப்புக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்துன்னு சொன்னா, பெருமானாருடைய தோள்களிலே தங்களுடைய கால்களை தொங்க விட்டவர்களாக அமர்ந்திருந்த இமாம் ஹுசைன் அவர்களுடைய மகத்துவம் எதுவாக இருக்க முடியும்? ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு யார் அவங்க? நிஜமா சொன்னாங்க, அவங்க பேர் இல்லாத ஹதீஸ் கிதாபு இல்லை. அது சின்ன கிதாபா இருக்கட்டும், பெரிய கிதாபா இருக்கட்டும், எந்த கிதாபா இருந்தாலும் அபூ ஹுரைராவுடைய பேர் இல்லாம ஒரு ஹதீஸ் கிதாபு இருக்க முடியாது. ஹதீசுகளை அதிகமாக ரிவாயத் செய்த ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாருக்கு பிறகு ஒரு நாள் அவங்க ஒரு ஜனாசால கலந்துக்கிறாங்க. அந்த ஜனாசாவுல இமாம் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். ஜனாசா தொழுது முடிச்சிட்டு ரொம்ப நேரம் சொன்னாங்க, அது எவ்வளவு பெரிய பாக்கியம், பாக்கியம் தான் அன்பர்களே. இமாம் ஹுசைன் வந்து ஒரு ஜனாசால கலந்துக்கிறாங்கன்னா அது எந்த ஜனாசாவாக இருக்க முடியும்? நம்முடைய உயிர், நம்முடைய பெற்றோருடைய உயிர் அவர்கள் மீது அர்ப்பணம். அன்பர்களே, தொழுகை முடிச்சிட்டு இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு நடந்து போகும்போது கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு இளப்பாரணம் போல இருந்துச்சு. ஒரு இடத்துல உட்கார்ந்து தங்களுடைய செருப்புகளை கழட்டி விட்டு அமர்ந்து சற்று இளைப்பாடுறாங்க, சற்று கண் அமர்றாங்க. அப்போ பின்னாடியே வந்து ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த செருப்பை கழட்டி விட்டுட்டு அவங்க ஓய்வு எடுக்கிறத பார்த்துட்டு அந்த செருப்புக்கு அருகில கீழே உட்கார்ந்து கீழே உட்கார்ந்து ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க செருப்புல ஒட்டி இருந்த மண்களை, மண்ணு அவங்க செருப்புல பிரியமா ஒட்டி இருந்துச்சு.
அது ரொம்ப நேரம் சொன்னாங்க, விளங்க முடியாது நம்முடைய அறிவை கொண்டு. அன்பர்களே, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நேரம் ஆயிடுச்சு மன்னிக்கணும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கீழே உட்கார்ந்து அவங்களுடைய செருப்புகளை எடுத்து மடியில வச்சு ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாருடன் உறவாடி கொண்டிருந்த சஹாபி, அதிகமான ஹதீசுகளை இந்த சமூகத்திற்கு இந்த முஸ்லிம்களுக்கு அறிவித்து கொடுத்த அந்த சஹாபி, பெருமானாருடன் எந்த திண்ணை தோழர்களிலே உன்னதமான அந்தஸ்தை பெற்ற அந்த சஹாபி இமாம் ஹுசைனுக்கு கீழே உட்கார்ந்து அவங்க செருப்பை எடுத்து மடியில வச்சு தன்னுடைய தலப்பாகையை அவிர்த்து அந்த தலப்பாகையை மூலமாக அந்த துண்டின் மூலமாக எடுத்து அவங்க செருப்பை தொடக்கிறாங்க. இமாம் ஹுசைன் கண் விழிக்கிறார்கள், பார்த்துட்டு பதறிடுறாங்க. சஹாபியே, நீங்க என்ன செய்றீங்க? நீ நீங்கள் என்னுடைய நானாவுடைய சஹாபி, நீங்கள் என்னுடைய நானாவுடைய தோழர், என்னுடைய பாட்டனாருடைய தோழர் அல்லவா நீங்கள்? உங்களுடைய அந்தஸ்து மிக உயர்வானது, நீங்க செய்யக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. அப்போ ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு செய்தியை சொல்றாங்க, இந்த சமூகத்திற்கு சொல்கிறார்கள், மொத்த கௌமிக்கும் சொல்கிறார்கள், மொத்த சமுதாயத்திற்கும் சொல்கிறார்கள். அவங்களுக்கு சொல்லி காமிச்சு நமக்கு சேர்க்கிறாங்க செய்தியை. இமாம் ஹுசைன் அவர்களை பார்த்து ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எஜமானே, உங்களை பத்தி உங்களை பத்தி உங்களுடைய பாட்டனார் உங்களுடைய சிறப்புகளை பத்தி என்கிட்ட எவ்வளவு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, நான் அதை இந்த சமுதாயத்திற்கு நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்னு சொன்னா, இமாம் ஹுசைன் அவர்களே பூமியில உங்களால நடந்து போக முடியாதுன்னு சொன்னாங்க. தூக்கிடுவாங்க உங்களை, உங்களை நடக்க விட மாட்டார்கள். கீழே பூமியிலே உங்களால் நடந்து செல்ல முடியாது. அவ்வளவு கேட்டிருக்க நான் உங்க பாட்டனார்கிட்டேன்னு அந்த சஹாபி சொன்னார்கள் என்று சொன்னால், அன்பர்களே, இமாம் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அபூ ஹுரைரா அப்படி கொண்டாடினார்கள் என்று சொன்னால், அன்பர்களே, நாம் எல்லாம் பாக்கியசாலிகள். அந்த இமாம் ஹுசைனை யாரு? அபூ ஹுரைரா கொண்டாடிய இமாம் ஹுசைனை நெஞ்சிலே சுமக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றார் என்று சொன்னால், அன்பர்களே, இந்த பாக்கியத்திலே வாழ்ந்து அவர்களையும் அவர்களுடைய பிள்ளைகளையும் வாழ்நாளெல்லாம் கொண்டாடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.